பிரச்சனை அடிப்படையிலான தீர்வுக்கு பாஜகவுக்கு தனது ஆதரவை வழங்குவேன் என ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் jagan mohan reddy தெரிவித்துள்ளது ஆந்திர அரசியலில் அதிரடி திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசிய அளவில் மோடியும் chandrababu naiduவும் நெருக்கம் காட்டி வரும் நிலையில் தன்னிடமும் பதினைந்து எம்பிக்கள் இருப்பதை நினைவூட்டி மோடியிடம் சரண்டராக jagan mohan reddy முடிவு செய்துவிட்டதாக இதன் மூலம் தெரிகிறது. அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக இருநூத்தி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றது. அதன் காரணமாக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியாமல் chandrababu naiduவின் தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய சில கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்துள்ளார். ஏற்கனவே மோடியின் கேபினேட்டில் இரண்டு அமைச்சரவை பதவி தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களவை தலைவர் பதவியையும் தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என chandrababu naidu கோரி வருகிறார். ஆதரவு இல்லை என்றால் ஆட்சி நீடிக்காது என்ற இப்படிப்பட்ட சூழலில் மோடிக்கு அடுத்தபடியாக தற்போது அரசியல் களத்தில் பவர்ஃபுல் மேனாக மாறி வருகிறார் chandrababu naidu. ஆந்திர சட்டசபையிலும் நூத்தி முப்பத்தைந்து இடங்களில் தெலுங்கு தேசமும் இருபத்தி ஓரு இடங்களில் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியும் ஆதிக்கம் செலுத்துகின்றன. அப்படி இருக்கையில் பல்வேறு வழக்குகளில் சிக்கியுள்ள jagan mohan reddy மாநில அரசின் நடவடிக்கைகளிலிருந்து தப்பும் விதமாக மோடியிடம் சரண்டராக முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அதாவது ராஜ்யசபாவில் பதினோரு எம்பிக்கள், லோக்சபாவில் நான்கு எம்பிக்கள் என நாடாளுமன்றத்தில் பதினைந்து எம்பிக்களை கொண்டுள்ளது ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ். அதே நேரம் தெலுங்கு தேசம் கட்சியிடமும் பதினாறு எம்பிக்கள் உள்ளன. இதை வைத்து காய்களை நகர்த்த தொடங்கியுள்ள jagan mohan reddy சமபலத்தில் தெலுங்கு தேசத்திற்கு ஏறக்குறைய சரிசமமாக எம்பிக்கள் எங்களிடமும் இருக்கிறார்கள் என்னும் விதமாக மோடிக்கு மெசேஜ் கொடுத்துள்ளார். அதன் அடிப்படையிலேயே ஆந்திர அரசியலில் புதிய திருப்பமாக ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் jagan mohan reddy ஆந்திர மாநிலம் மற்றும் தேசத்தின் நலன்களை மனதில் வைத்து பிரச்சனை அடிப்படையிலான தீர்வுகளுக்கு பாஜகவுக்கு தனது ஆதரவை வழங்குவேன் என்று தெரிவித்துள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கருத்துக்களை முன்வைக்கின்றனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.